அதானியின் முறைகேடுகளை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் மூடப்பட்டிருக்கிறது, மூடியே விட்டார்கள். அப்ப அதானி அவ்வளவு பவர்ஃபுல்லா அப்படிங்கிற கேள்வி எழக்கூடிய இந்த நிலையில் ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஏன் மூடப்பட்டது, இதன் பின்னால் இருக்கக்கூடிய கேள்விகள், சிக்கல்கள் என்ன என்பதை பற்றியும், வரலாறு காணாத அளவிற்கு இந்திய ரூபாய்க்கு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் பெருமளவு வீழ்ச்சியை, சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, இது எதை நோக்கி இட்டுச் செல்லும் என்பதை பற்றியும் பேசுவதற்காக பொருளாதார அறிஞர், வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பு துறையினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு ஆனந்த் சீனிவாசன் இன்று நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அதானியை பற்றி தொடர்ந்து நீங்க பேசி வந்திருக்கிறீங்க, பல முறை பல செய்திகளை சொல்லிருக்கீங்க. இந்த ஹிண்டன்பர்க் பத்தி நம்மளே பல முறை பேசியிருக்கிறோம். இப்ப ஹிண்டன்பர்க் நிறுவனத்தையும் மூடிட்டாங்களே.
அப்ப ஹிண்டன்பர்க்ங்கிறது என்ன? 13 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு கம்பெனியை தரோவா ரிசர்ச் பண்ணி, அந்த ரிசர்ச் பண்ணி அந்த கம்பெனி ஓவர் வேல்யூன்னா அந்த கம்பெனியை ஷார்ட் அடிங்கன்னு சில இன்வெஸ்டருக்கு பைசா கொடுத்துட்டு இன்வெஸ்டர் பைசா வாங்கி ஒரு மாசம் கழிச்சு அந்த இதை ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த லெட்டர் எழுதினதை பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டையர் ஆறாரு, மீதி இருக்கிற 13 பேருக்கு வந்து 5-6 பேர் தனி கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு காலத்துல எல்லா செய்தி கம்பெனியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து நியூஸ் 7, TV18, புதிய தலைமுறை எல்லா கம்பெனிலையும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க தனியா தமிழ் கேள்வின்னு ஒண்ணு நடத்திட்டீங்க. அதனால நீங்க காணாம போயிட்டீங்க, செந்தில் பேசுறதை நிறுத்திட்டாருன்னு சொல்ல முடியுமா?
இல்ல.
இப்ப ரவீஷ்குமார் இருந்தாரு, அவர் என்டிடிவில இருந்தாரு. என்டிடிவியை அதானி விலைக்கு வாங்கினாரு. ரவீஷ்குமார் தனி யூடியூப் சேனல் போட்டு இன்னைக்கு 2 கோடி பேர் அவரை ஃபாலோ பண்றாங்க. 2 கோடி.
எஸ்.
ஸோ அவரை ஃபாலோ பண்ண அது மாதிரி ஒரு 8 பேர் இருக்காங்க. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க எங்க வேலையை செய்வோம். நான் வந்து அவரோட வாழ்க்கை வரலாறை எழுதி நான் வந்து தப்பு ஒரு லாயரோட சேர்ந்து தப்பு பண்றவங்களை கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு அம்பலப்படுத்தினேன். அது நான் ஒரு கேஸ் அதானி மட்டும் பண்ணல, டோட்டலா ஒரு 25-30 கேஸ் பண்ணியிருக்கிறார். பல கேஸ் கோர்ட்டு கேஸ்ன்னு போய் ஜெயிச்சும் போயிடுச்சு. அதானி கேஸே இவர் கொடுத்த பேப்பர்ல இருந்தா யூஎஸ் ஃபெடரல் FBI பிடிச்சிருக்காங்க. அந்த FBI வந்து கேஸ் போட்டாங்க.
ஓகே.
ஒன்னு FBI case, ஒன்னு செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் கேஸ், 2 கேஸ் இருக்கு. இவரோட அண்ணன் பையனோ தம்பி பையனோட போனு எல்லாத்தையும் சீஸ் பண்ணி அங்க ரெக்கார்டு வச்சிருக்காங்க. ஸோ இனிமே ஹிண்டன்பர்க் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, அதுல இருந்து பாதி பேர் போய் திரும்பி குட்டி குட்டி கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க. ஒரு ஹிண்டன்பர்க்ல இருந்து 7 ஹிண்டன்பர்கா வரும்.
ஓகே.
இது வரைக்கும் உங்களால ஐசிஐசியில இருந்து மாதவி பூரி புச்சு காசு வாங்கினது உண்மைன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. மஹேந்திரா அண்ட் மஹேந்திராலேருந்து காசு வாங்கியிருக்காங்க, டாக்டர் ரெட்டிலேருந்து காசு வாங்கியிருக்காங்க, ஒரு கம்பெனி பேர்ல வாங்கியிருக்காங்க. அந்த கம்பெனி ஓனர் இவங்க தான். அப்ப என்ன கேட்டாங்க, நான் வந்து முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த பேப்பரை கொடுன்னா ஏன் பேப்பர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப அவங்க மேல ஏன் ஒன்னும் கேஸ் ரெஜிஸ்டர் ஆகல?
அவர் வந்து வேலையை முடிச்சுட்டாரு. அவர் இங்க இருக்குன்னு சொன்னாரு. நீங்க வேணா இன்வெஸ்டிகேட் பண்ணாம இருக்கலாம். FBI investigate பண்ணிட்டான், ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டான், கோர்ட்ல கேஸ் போட்டான். இனிமே அமெரிக்கால இருந்து நீங்க கம்பெனியை விலைக்கு வாங்க முடியாது, நீங்க அமெரிக்கால பணம் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டான். நீங்க இப்படிலாம் பேசுறீங்களே, இதுக்கெல்லாம் மீட்டிங் போடுறீங்களே, அதானி பணம் இல்லைன்னு ஒரு கம்பெனி வித்தாரு, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
எந்த கம்பெனி வித்தாரு?
அதானி வில்மர்னு ஒரு கம்பெனி இருந்தது. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய கம்பெனி. வேற வந்து கஸ்டமருக்கு டைரக்டா ப்ராடக்ட் வித்துட்டு இருந்தாரு. ஃபார்ச்சூன் ஆயில்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி ஷேரை 16,000 கோடிக்கு வித்து மார்க்கெட்ல 350 ரூபாய் இருந்த கம்பெனி இன்னைக்கு 260 ரூபாய் இருக்கு. வீக்ல 660 ரூபாய் வரைக்கும் போச்சு. அந்த கம்பெனி இன்னைக்கு வந்து 260 ரூபாய்க்கு கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அவரோட ஷேர் அவர் வித்திருக்கிறாரு. 44% $2 பில்லியன் வித்திருக்காரு. 17,000 கோடிக்கு கம்பெனி வித்திருக்கிறாரு.
ஏன் வித்தாரு?
பணம் இல்ல, அமெரிக்கால போய் இனிமே பணம் கடன் வாங்க முடியாது.
ஓகே.
சோ அதனால $2 பில்லியன் வித்தாரா இல்லையா? அப்ப நியாயமா இருந்தா அதை பத்தி தானே பெருசா பேசியிருக்கணும்.
ஓகே.
ஏன் அதை பத்தி பேசலைன்னா, இப்ப நீங்களே ஏன் என்ன பேட்டி எடுக்கலைன்னா, நேஷனல் நியூஸ்ல இப்ப இருக்கிற இந்த நேஷனல் நியூஸ்ல இருக்கிற எல்லா மீடியாவும் பிஜேபிக்கு எலும்பு துண்டு போடுற நாய் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதாவது ஆளும் கட்சி எலும்பு துண்டு போட்டுதுன்னா நாய் வாலாட்டும். இப்போ ஒரு உங்க வீட்டு வாசல்ல ஒரு நாய் நிக்குது, அதுக்கு நீங்க எலும்பு தூள் போட்டீங்கன்னா வாலாட்டும், ஆட்டுமா ஆட்டாதா?
நம்ம ஆட்டும்.
அதை தான் நேஷனல் மீடியா பண்ணுது. நேஷனல் மீடியா பெருசாக்கணும்னா நீங்க என்கிட்ட வரீங்க. இந்த அதானி வில்மரையே நேஷனல் மீடியா பேசல.
ஓகே. சோ எது பேசப்பட வேண்டும் என்பதை கூட மோடியினுடைய கோடி மீடியாக்கள் தீர்மானிக்கின்றன அப்படிங்கிறீங்க.
அதை தானே சார் ராகுல் காந்தி முந்தா நேற்று பேசினாரு. இப்ப நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். டெல்லியில சாஹிப் சிங் வர்மான்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்தாரு, பிஜேபி சீஃப் மினிஸ்டர். அவர் பையன் பவன் வர்மாவை கையும் கவலமா புடிச்சிட்டாங்க. காசு கொடுத்துக்கிட்டு புடிச்சிட்டே இருந்தார். காசு கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு, சாரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு, ஷூ டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. அதை வீடியோவா எடுத்தாங்க. வீடியோவா எடுத்து அங்க எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து 1.5, இந்த டெல்லியில இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் பில்டிங் அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு இவர் காசு கொடுத்த இடம். அதை ஒரு வக்கீல் வீடியோ எடுத்துட்டாரு. வீடியோ எடுத்து எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டாரு. அப்பவும் இவங்க ஆக்ஷன் எடுக்கல. ஏன்னா பிஜேபியில ஆக்ஷன் எடுக்க முடியுமா? அன்னைக்கு வீடியோ எடுத்து ஆக்ஷன் எடுத்த அடுத்த நாளைக்கு ஆக்ஷன் எடுக்காத போது, அடுத்த நாளைக்கு அடுத்தால காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் திறக்கும் போது ராகுல் காந்தி பேசுறாரு, எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில இருக்கு, போலீஸ் அவங்க கையில இருக்கு, சிபிஐ அவங்க கையில இருக்கு, இடி அவங்க கையில இருக்குன்னு. இது வந்து அப்படியே பரவலா நியூஸ் பரவுது டெல்லி ஃபுல்லா. அன்னைக்கு சாயங்காலமே பவன் வர்மா மேல கேஸ் ரெஜிஸ்டர் பண்றாங்க. நார்மலா என்ன பண்ணணும், நீ கேஷ் டிஸ்ட்ரிபியூட் பண்றத கையும் கவலமா வீடியோல பிடிச்சனா ஷூ கொடுக்கறாரு, செருப்பு கொடுக்கறாரு, சாரி கொடுக்கறாரு, கேஷ் கொடுக்கறாரு. அப்படிதான் கேஷ் கொடுப்பேங்கிறாரு. 3 இடத்துல கேஷ் கொடுத்திருக்காரு, வீடியோ இருக்கு. நீங்க எஃப்ஐஆர் தானே ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ம்.
அப்ப ராகுல் காந்தி பேசின அப்புறம் நீங்க எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றீங்க.
பண்ணல. இப்ப கம்ப்ளைண்ட் தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க.
ம்
நீங்க எஃப்ஐஆர் போட்டு தூக்கி உள்ள வச்சிருக்கணும்னா.
ம் ஓகே, சோ மீடியாவும் சரி, போலீஸ், எல்லா இலாக்காவும் சேர்ந்து
இது இல்ல, நான் இப்ப என்ன கேக்குறேன், இதை பத்தி எந்த நேஷனல் மீடியா பேசிட்டு?
பேசல.
இப்ப நான் ஹிந்தி தெரியும், நான் ஹிந்தியில நடக்கிற நியூஸை பார்த்துட்டே இருக்கிறேன். இப்ப ஹிந்தி யூடியூப் சேனல்லாம் நான் பாக்குறதுனால இந்த தகவல் உங்களுக்கு நான் சொல்றேன்.
ம்
நீங்க என்ன பண்ணுவீங்க? NDTV பாப்பீங்க, IBN TV பாப்பீங்க, இந்தியா டுடே பாப்பீங்க.
இங்கிலீஷ் சேனல்ஸ்
அந்த நியூஸ் எல்லாம் அவன் தான் எலும்பு துண்டு வாங்கி தின்னுட்டு படுத்துட்டு இருக்கிறான் தான் நாய். இதை சொல்லுவானா ஒரு பழைய சீஃப் மினிஸ்டரோட?
ஓகே.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்ப இதே தமிழ்நாட்டுல பழனிசாமியோட பையன், எடப்பாடி சாரோட பையன் காசு வாங்கினா சும்மா விட்டுருவாங்களா?
ம்
இல்ல உதயநிதி சாரோட பையன் காசு கொடுத்தாருன்னா சும்மா விட்டுருவாங்களா? எலெக்ஷனுக்கு முன்னாடி மீடியா, நேஷனல் மீடியா பேசாதா?
ம் எஸ்.
சனாதன தர்மத்தை பத்தி இவர் பேசின போது, உதயநிதி சார் பேசின போது நேஷனல் மீடியாவே பேசிட்டா இல்லையா?
ம் ம் ஆமா பேசுனாங்க.
அப்ப ஏன் இதை பத்தி நேஷனல் மீடியா பேசல?
ஓகே, சொல்லு.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த ஹிண்டன்பர்க்குங்கிறது ஒரு கம்பெனி.
ம் ஓகே.
அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் வேலை முடிஞ்சு போச்சு.
ம்
அந்த கம்ப்ளைண்ட் மேல அமெரிக்கால ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. அதானியோட நெவ்யூ, அதாவது மருமகன் அண்ணன் தம்பி பையன் மேல குட் போனு எல்லாத்தையும் சீஸ் பண்ணி இதே கேஸே போட்டாச்சு.
ம் ம்
அந்த பணத்தை ரைஸ் பண்ண முடியலன்னு திக்கா விட்டுச்சு. அவர் வந்து இன்னைக்கு ஒரு கம்பெனியை வித்திருக்கிறாரு.
ஓகே.
அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நீங்க இந்த
இத பேசாம மற்ற செய்திகளை பேசுகிறார்கள்னு இப்ப நீங்க இதை பேசலன்னு சொன்னதுனால எனக்கு இந்த கேள்வி வருது. இப்போ மோடி பேசிய பேச்சு இப்ப மீண்டும் வைரலாகிறது. அதாவது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு மிக குறைந்த அளவு சரிவை சந்தித்த பொழுதே 60 ரூபா 61 ரூபா போகின்ற பொழுதே மிக கடுமையான வாதங்களை வைத்தார். ஆனா இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு வீழல, டாலரோட மதிப்பு உயர்கிறது, ரெண்டும் வேற வேற வித்தியாசம், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கடும் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது, எதை நோக்கி இட்டு செல்லும்? ஏன் இப்ப இதையும் ஏன் மீடியா பேச மறுக்கிறது?
அப்ப இன்னைக்கு வந்து வீர் சாங்வின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் பெரிய ஜேர்னலிஸ்ட். அவருக்கு பாவம் இப்ப வேலையெல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் எலும்பு சாப்பிட மாட்டாரு. எலும்பு சாப்பிட்டாதான் வேலை இன்னைக்கு பிரஸ்ல, ரைட்டா? டெல்லியில அவர் வந்து பிரிண்ட்னு ஒரு நியூஸ் வெப்சைட்ல ஷார்ப் எட்ஜ்னு ஒரு இது போட்டிருக்கிறாரு. மன்மோகன் சிங் காலத்துல புலியா இருந்தவங்கெல்லாம் இப்ப ஏன் எலியா மாறிட்டாங்கன்னு கேக்குறாரு.
ம் ஏன் இப்ப எலியா மாறிட்டாங்க?
என்ன கேக்குறாரு? மன்மோகன் சிங், ஏன்னா இந்த ரூபா மேட்டர்ல 62 ரூபாய்க்கு இறங்கி 58 ரூபாய்க்கு போச்சு 2013ல. 62 ரூபாய்க்கு வந்து அது 58 ரூபாய்க்கு போச்சு ஆகஸ்ட் 2013ல.
ம்
அப்ப வந்து என்ன பண்ணாங்க, இந்த சேத்தன் பகத், அமிதாப் பச்சன், ஷில்பா ஷெட்டி, இது மாதிரி ஒரு 8 செலிபிரிட்டி ரூபா அதிபாதாளத்துக்கு போகுது, இந்தியா பத்தி கவலையே இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்
ஆனா அன்னைக்கு இருக்கிற பிரதமர் என்ன பண்ணாரு, மன்மோகன் சிங் ஓப்பன் நேஷனல் டிவியில வந்து பேசுறாரு, எதனால ரூபா விலை இறங்குது, இதுக்கு நம்ம என்னெல்லாம் ஸ்டெப் எடுத்திருக்கோம், எப்படி திரும்பி ஏறுங்கிறாரு. திரும்பி 58 ரூபாய்க்கு போச்சு. ரகுராம் ராஜனை ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கு மாத்துறாரு.
ம்.
இப்ப நான் என்ன கேக்குறேன், 81ல இருந்து 86க்கு போச்சு இல்ல, இப்போ 87க்கு வந்துருச்சு.
ம்.
இந்த அம்மையார் இதை பத்தி ஏதாவது பேசினாங்களா?
அதான் சொன்னாங்க, டாலர் தான் உயருதுன்னு புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டாங்களே.
அது என்னைக்கோ சொன்னாங்க, இன்னைக்கு சொன்னாங்களா?
அப்ப அது ஒரு வேத வாக்கு மாதிரி, அது எப்பத்துக்கும் பொருந்தும். நிர்மலா சீதாராமன் சொன்னா எல்லா காலத்துக்கும் பொருந்தும் தானே இல்லையா?
சரி, மோடி பேசினாரா அன்னைக்கு? மன்மோகன் சிங் சார், இந்த நங்கநல்லூர், மயிலாப்பூர், வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க?
அவரு பேச மாட்டேங்கிறாரு. ம்.
அவர் பேசவே இல்லைன்னாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் அன்னைக்கு டிவியில வந்து பேசினதுக்கு ஆதாரம் இருக்கு.
ஆமா. ம். ஆமா.
இதை பத்தி தான் பேசினார். ரூபாய் ஏன் 62 ரூபாய்க்கு போச்சு, அதை எப்படி நான் மேலே ஏத்துவேன்னு பேசினாரு. நீ பேச, ஏன் நீ பேச வேண்டியதானே, பிரதமர் பேச வேண்டியதானே, நாட்டுக்கு பேச வேண்டியதானே?
தெரியாது இல்லைங்க பாவம், தெரிஞ்சா பேச மாட்டாரா? வச்சுக்கிட்டா அவர் என்ன பண்றாரு?
அப்ப தெரியாதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
அது என்ன பண்றது? அது அவருக்கு பொருளாதாரம் தெரியல. ஐயோ பாவம். நீங்க கஷ்டமான கேள்வியா கேட்டீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் ஈஸியா ரெண்டு கேள்வி கேட்டா சொல்லுவாரு.
என்னதான் அந்த கமலஹாசன் நாகேஷ் ஒரு சினிமால கேட்பாரு, கேள்வி கேட்கறது ஈஸி மாமா, பதில் சொல்லி பாருன்னு.
ம். பதில் சொல்றாங்க ஸ்டாலின். சரி, இப்ப டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியை பற்றி நீங்க பலமுறை நம்ம கிட்டே பேசியிருக்கிறீங்க, நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன். அது ஏதோ வீழ்ச்சி அடைஞ்சிட்டு போகுது, அதனால எங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு சாமானிய மக்கள் நினைக்கிறாங்க. இப்ப பாக்குறவங்களுக்கு கூட இதனால சிக்கல் இருக்கும் தானே. இப்ப இதை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கே இதனால என்ன சிக்கல்?
இப்ப தங்கம் விலை பாத்தீங்களா
ஆமா, திருப்பி ஏறிக்கிட்டே போதே.
ஏறி?
அதுல கமெண்ட்ல ஒருத்தர் போடுறாரு, நீங்க ஏறுன்னு சொன்னதுனாலதான் ஏறுதான், அவர் உங்களை தான் திட்டுறாரு.
அப்படியா? சரி சரி,
ஆனந்த் சீனிவாசன் வாயை வச்சுட்டாரு ஏறிடுச்சு அப்படிங்கிறாரு. ஏறுன்னு சொல்லிட்டீங்களா நீங்க?
7460 ரூபா தான் ஹையஸ்ட்.
சரி.
அதுக்கப்புறம் விழ ஆரம்பிச்சது. இது 7455 ரூபாய்க்கு வந்துருச்சு.
ம்.
24 கேரட் கோல்டு 8127, ஹையஸ்ட் வந்து 8135.
ம். ம்.
இது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி. இப்ப தேள் கொட்டின மாதிரி ஒருத்தர் டெல்லியில உட்காந்துட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா 50 ரூபா பெட்ரோல் இருக்கும்போது 50 ரூபா வரி போட்டு 100 ரூபா ஆக்கிட்டாரு. இப்ப பெட்ரோல் 60 ரூபா 70 ரூபா வந்தோடனே அன்னைக்கு மன்மோகன் சிங் ஆயில் பாண்டு சொன்ன மாதிரி இவர் இப்ப 35,000 ரூபா மானியம் கொடுக்குறாரு.
ம். ஓகே.
ஏன்னா இப்ப பெட்ரோல் விலையை ஏத்தினா மாவன் உதப்பான்.
ம்.
ஸோ இப்போ அதையும் நட்டமாக்கிட்டாரு. இந்தியன் ஆயிலோட விலை ஸ்டாக் விலை பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. ரைட்டா? இருங்க, அடுத்த பதில்.
ம். ம்.
இது பெட்ரோல் விலை விடுங்க, ஆயில் விலை விடுங்க, தங்கம் விலை விடுங்க. இப்ப நீங்க வீட்டுல சமைக்கிறாங்கல்ல, எந்த எண்ணெயில சமைக்கிறீங்க?
ம்.
முக்காவாசி பேர் வந்து பாம் ஆயில் தான் யூஸ் பண்றீங்க, அதான் சீப்புன்னு.
ஆமா. ஆமா. ம்.
அந்த பாம் ஆயில் இந்தியால வரல, அந்த பாம் ஆயில் இந்தோனேஷியாவும் மலேசியாலேருந்து உள்ள வருது.
ம். ஓகே.
ஸோ பாம் ஆயில் விலை ஏறும்,
ஏறும். ம்.
சன்ஃபிளவர் ஆயில் விலை ஏறும்.
ம்.
ஸோ சமையல் எண்ணெய் விலை ஏறும்,
ம்.
பருப்பு வகையறா விலை ஏறும்.
ஓகே.
அப்புறம் இந்த கோழி ஆடு மாடுக்கெல்லாம் எஸ்பெஷலி கோழிக்கு நாமக்கல்ல தீவனம் போடுறாங்கல்ல, மக்காச்சோளம், அது வந்து நம்ம உற்பத்தி மேல பண்றோம்.
ஆமா. ம். ம். ம்.
ஸோ வந்து அது இப்போ என்ன ஆகும்னா ஒரு 6 மாசத்துல மக்காச்சோளன் சோளன் விலை ஏறும்.
ஓகே.
அப்போ கோழிக்கு போடுற தீவன விலை ஏறும், ஒரு
கோழி கறி ஏறு ஏறும், முட்டை வேறும்.
எல்லாம் ஏறும் ஒரு 3 மாசத்துல. ஸோ இப்போ இம்மீடியட்டா ஏறும்.
இப்ப இந்த இந்த ஏழரை சனி இந்த மாதிரி ஜென்ம சனிலாம் வரும்போது பரிகாரம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப இந்த இந்த இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? அதாவது ஒரு உதாரணத்துக்கு போலோ பாரத் மாதா கி ஜெய் அந்த மாதிரிலாம் சொன்னா அவங்களுக்கு மட்டும் ஏதாவது சிறப்பு சலுகை கிடைக்குமா?
அது அவரை தான் கேட்கணும்.
அப்படி அந்த மாதிரி ஏதாவது பரிகாரங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை பயன்படுத்திக்கலாம்.
இப்போ நீங்க சொன்ன அதானிக்கே ஒரு கஷ்டம் இருக்கு, நான் சொல்லட்டுமா?
ம்.
அவர் எல்லாம் டாலர்ல கடன் வாங்கினாரா?
ஆமா. இப்ப டாலர் ஏறி போச்சு.
கடன் வாங்குறப்ப
சரி, திருப்பி.
70 ரூபாய்க்கு வாங்கினாரா கடன்?
ஆமா.
இந்தியாவில கொண்டு வந்து கொட்டினாரா?
ஆமா.
இப்ப கடனை திரும்பி கொடுக்கறது 87 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஓகே.
ஸோ எவெல்லாம் வெளிநாட்டுல கடன் வாங்கியிருக்கானோ அவனோட கடனோட வேல்யூ ஏறும்.
சத்தா.
அதே கடன் கொடுக்குற அமௌண்ட் ஏறும், கொடுக்குற வட்டி ஏறும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி நிறைய பேர் பசங்க இங்க இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்க வெளிநாட்டுல படிக்கிறாங்க.
ம்.
எஸ்பெஷலி இந்த மெடிக்கல் காலேஜுக்கு நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறாங்க. இப்ப மாசம் ஒரு 1000 ரூபா கொடுக்குற இடத்துல ஒரு 5% 10% எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
ஆமா, 1 லட்ச ரூபா பையனுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா மாசம் இப்போ 1,05,000 ரூபா 1,10,000 ரூபா அனுப்பணும்.
ஓகே. இந்த மாதிரி நிறைய சிரமம் இருக்குது. பட் இது எப்ப சரியாகும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, இப்ப தங்கத்தினுடைய விலையை நீங்க குறிப்பிட்டீங்க, தங்கம் வந்து திருப்பி ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு. தங்கம் அடிக்கடி நீங்க சொல்றீங்க, தங்கம் முடிஞ்ச அளவு வாங்கி வச்சுங்க, வாங்கி வச்சுங்க, இத்தனை கிராம் தங்கமாவது வீட்டுல இருக்கணும் அப்படிங்கறத நீங்க தொடர்ச்சியா சொல்றீங்க. அது வந்து நெருங்கிரும், அதாவது 10,000 நெருங்கிரும், ஒரு கிராம் 10,000 நெருங்கிருங்கிற அளவுக்கு சொல்றாங்க. அவ்வளவு ஸ்பீடா ஏற வாய்ப்பு இருக்குதா?
நான் தான் சொன்னேன்,
நீங்க தான் சொல்லியிருந்தீங்க. அது எவ்வளவு சீக்கிரத்துல அதை தொட வாய்ப்பு இருக்குது? தங்கம் வாங்கணும்னு முடிவு செய்பவர்கள் யாராவது இருப்பார்கள் என்றால் இந்த மாசத்துக்குள்ள வாங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா? இந்த கடைசி வெள்ளிக்குள்ள 48 நாள் அந்த மாதிரி
தங்கத்தை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கே வாங்கிக்கோங்க.
இன்னைக்கே வாங்கிடணும். ஓகே.
ரைட்டா? 2 காரணம் இருக்கு. ஒன்று, தங்கத்தின் விலை ஏறும் குளோபலி.
ம்.
இன்னொன்று, ரூபாவோட விலை வீழ்ச்சி அடையும். மார்ச்சுக்குள்ள 87 தாண்டிடும்.
ஓகே. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய்.
அதோட கீழே. ஆமா, அதுல வேற பிப்ரவரியில ஒரு RBI meeting இருக்கு.
ம்.
அதுல ரேட்டை அதுல வட்டியை குறைச்சாங்கன்னா இன்னும் ஃபாஸ்டா விழுந்து 88 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ 87லேருந்து 88 போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
வருஷம் முடியறதுக்குள்ள 90லேருந்து 92 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சீக்கிரம் செஞ்சுரி அடிச்சிருவார் மோடி.
மோடி செஞ்சுரி போட்டுருவார் தான்.
ம்.
$1 100 ரூபாய்.
அதாவது இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன்.
ம்.
மாண்புமிகு மன்மோகன் சிங் 82 வயசு இருக்கிறச்ச டாலர் விலை 60 ரூபாய்க்கு வந்தது.
ம்.
அப்ப அவர் என்ன சொன்னாரு? நக்கலா இது மாதிரி தான் பேச தெரியும். எஸ்பெஷலி இந்த நங்கநல்லூர், வெஸ்ட் மாம்பலத்துல இருக்கிறவன், மயிலாப்பூர்ல இருக்கிறவன் இதான் பேசுவான். 60 ரூபாய்க்கு இருக்கும்போது பிரதமரோட வயசோட டாலர் ஏறுமான்னாரு. இப்ப இருக்கிற பிரதமர், இந்த பிரதமருக்கு வயசு 75, இன்னைக்கு விலை 87.
ஆமா.
கூடிய சீக்கிரம் அதானி வயசோட தாண்டிடும்.
ஆமா.
இதை நான் நேரு காமராஜ் வயசெல்லாம் கூட தாண்டிடும்.
நேரு காமராஜர் வயசெல்லாம் தாண்டும் போல இருக்க.
பட் இப்போதைக்கு இப்ப இமீடியட் டார்கெட் என்னன்னா பிரதமரை தாண்டிடுச்சு.
ம்.
பிரதமரோட குருநாதர் அந்த அத்வானி வயசை தாண்டிடும்.
அத்வானி வயதையும் தாண்டிடும். ம்.
இந்த வருஷம் கடைசிக்குள்ள தாண்டிடும், இல்லாட்டா அடுத்த வருஷம் பிகினிங்ல தாண்டிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்ணும்னா, அடுத்தது இந்த $5 trillion $5 trillion நம்மளுக்கு படம் காட்டிட்டு இருந்தாங்கல்ல, அது எட்டாத கனியா போயிட்டே இருக்கும்.
ஆமா.
ஏன்னா டாலர்ல தானே பார்க்கணும்.
ம்.
ஸோ நீங்க ரூபா விலை குறைய குறைய அது இன்னும் ஓடணும்.
ம்.
அப்ப இந்த வருஷம் அந்த 5 trillion வராது, அடுத்த வருஷமும் வராது.
ம். வராது.
ம்.
இப்ப நீங்க 5 trillion சொன்னனால எனக்கு ஞாபகம் வருது திரு ஆனந்த். எனக்கு நல்லா அந்த சிங்க படம் போட்டு மேக் இன் இந்தியான்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்வச் பாரத் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. தூய்மை India, make in India, digital India, இதெல்லாம் எங்க இருக்கு இப்ப?
ம். அதெல்லாம் மறந்து, அதெல்லாம் எதுக்கு அதெல்லாம் மறந்து போயாச்சுப்பா.
எங்க இருக்கு? இருக்கா?
இப்ப வேற ஏதாவது பேசுப்பா நீ, அதெல்லாம் வேணாம்.
அது வேணாமா? அந்த சிங்கம் படம் நல்லா இருக்கும் பாத்திருக்கீங்களா? அதுல டிசைன் பண்ணது சிங்கம் பாயிர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்திய பொருளாதாரம் பாய்ச்சல்ல போகும்னு நினைச்சேன். சரி, நிறைவா ஒரு கேள்வி, இந்திய அரசியலை தாண்டி நீங்க சொன்னா பொருத்தமா இருக்குங்கிறதுக்காக நான் கேட்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா நீங்க வந்து சமூக நீதிக்காக தொடர்ந்து சாமானிய மக்களுக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி உங்களை உள்ளும் புறமும் அறிந்தவராக கேட்கிறேன். பெரியாருக்கு எதிராக இப்ப இங்க சீமானும் பேச ஆரம்பிச்சிருக்காரு கடுமையா. பெரியாரை ஒழிச்சே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அதை குருமூர்த்தி பாராட்டுகிறார், ஹெச் ராஜா பாராட்டுகிறார், இவர்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள்.
ம். ம்.
ஆனா பெரியார் வந்து பார்ப்பனியத்தை கடுமையாக எதிர்த்தவர்.
ம்.
அந்த இடத்திலிருந்து நீங்க பதில் சொல்லுங்க, பெரியாரை ஒழிச்சே ஆகணுமா?
ம். ம்.
சீமான் பெரியாரை ஒழிப்பேங்கிறாரு, ஹெச் ராஜா குருமூர்த்தி எல்லாம் அதை ஆதரிக்கிறாங்க.
இந்த பாரு, நான் என்ன கேட்குறேன், இந்த பாரு, ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன், ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிகர்.
இது உங்களுடைய பார்வை என்ன?
அவர் 73லயே இறந்து, 73 75லயே இறந்துட்டார்.
ஆமா, 73.
எனக்கு வயசு 6, நீ பிறந்திருக்க கூட மாட்ட, ரைட்டா?
ஆமா. ம்.
அவரு சொசைட்டிக்கு ஏதோ நல்லது பண்ணாரு. சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம போகலாம், ரைட்டா?
ம்.
பட் அவர் பிராடா சொன்னது எல்லாம் நல்லதுக்கு தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? பெண்களை துன்படுத்தாதன்னாரு.
ம்.
நம்ம சொசைட்டில பெண்களை துன்படுத்தினது உண்மைதான்.
ம்.
எல்லாருக்கும் சீட்டு கொடுங்கன்னு கேட்டாரு, ரிசர்வேஷன் கேட்டாரு, தப்பு. அதுக்கு முன்னாடியே 1928லயே தமிழ்நாட்டுல ரிசர்வேஷன் சுப்பராயன்கிறவர் கொண்டு வந்துட்டாரு.
ம். ம். ம்.
சுப்பராயன் வந்து மோகன் குமார் மங்கலமோட அப்பா.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இதுல அவர் காங்கிரஸ் இருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து 1953லயே சம்பகா துரசுவாமின்னு ஒரு கேஸ் வந்தது.
ம்.
இந்த சம்பிகா துரசுவாமி கேஸுங்கிறது வந்து ஒரு பொண்ணு வந்து ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது, எனக்கு மெடிக்கல் சீட் கொடுக்கணும், ரிசர்வேஷன்னால எனக்கு மெடிக்கல் சீட் போயிடுச்சுன்னு கேஸ் போட்டு அந்த கேஸ் ஜெயிச்சிடுச்சு. அப்ப வந்து first amendment of the constitution, சட்ட அரசியல் சாசனத்தை முதல் வாட்டி திருத்தி ரிசர்வேஷன் உண்மைன்னு சொன்னது காமராஜ்.
ம்.
அப்பவும் அதோட சேர்ந்து ஒரு தனியா நின்னவர் பெரியார்.
பெரியார்.
இதெல்லாம் வரலாறுல இருக்கு.
ம்.
இப்ப இவ்வளவு பேசுறாங்கல்ல, அண்ணாமலை சொல்லுவாரா, ஹெச் ராஜா சொல்லுவாரா, இது மாதிரி இனிமே இந்தியால தமிழ்நாட்டை நாங்க ரிசர்வேஷனை ஒழிச்சிருவோம்.
ம். ம்.
அண்ணாமலை நான் சொல்லல, பிரதமர் சொன்னார், அண்ணாமலை பின்னாடி ஒரு பெரிய ஜாதி பலம் இருக்குன்னு சொன்னாருல்ல.
ம். எஸ், சொன்னாரு.
அண்ணாமலைய சொல்ல சொல்லுங்க, ஒரு கவுண்டர் அவருக்கு ஓட்டு போடுறாரான்னு பாப்போம்.
ம்.
சார், இதெல்லாம் வந்து அரசியல் சாசன சட்டத்தை கரெக்டா அமெண்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு போயாச்சு. இப்ப வந்து ஹெச் ராஜாவும் என் ஜாதி தான், குருமூர்த்தியும் என் ஜாதி தான், ரைட்டா?
ம்.
டிஎம் கிருஷ்ணாவும் என் ஜாதி தான்.
ம். ம்.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு வெறுப்பு அரசியலை வளர்க்கணும்.
ம்.
பிராமணர்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு, அது பெரியார்னால லாஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணணும்.
ம். ம்.
எந்த பிராமணன் கட்டப்படுறான் சொல்லுங்க?
எஸ்.
எவ்வளவு பிராமணன் கட்டப்படுறான்?
ம்.
எவ்வளவு பேர் பிச்சை எடுக்கிறான்?
இல்லை.
எவ்வளவு பேர் பிச்சை எடுக்கிறான்?
இல்ல, அப்படி யாரும்.
எல்லா ஜாதியிலையும் ஏழையும் இருக்காங்க, பணக்காரனும் இருக்காங்க.
ஆமா.
பிராமணன்லையும் ஏழை பேர் சில பேர் இருப்பான். பட் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இப்ப ரோட்ல கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்கல்ல, இப்போ கபாலீஸ்வரர் கோயிலுக்கு நீங்களும் நானும் போவோம், ரைட்டா?
ம். ம். ஆமா. ம்.
அதுல எவ்வளவு பிராமணன் ரோட்டுக்கு வெளில நின்று பிச்சை எடுத்துன்னு இருக்கிறான்.
யாரும் இல்லையே.
அப்ப என்ன சொல்லுவேன், எங்க சமுதாயம் நல்லா இருக்கு, அதனால எங்களுக்கு ரிசர்வேஷன் கிடையாது.
ம்.
ஒரு காலத்துல இவங்களுக்கு வெறுப்பா இருந்தது, ஏன்னா நம்பர் ஆஃப் சீட்ஸ் கம்மியா இருந்தது, எல்லாமே கவர்மெண்ட் காலேஜ், நிறைய பிராமணர்களுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு.
ம்.
இப்ப தடுக்கி விழுந்தா 10 காலேஜ் இருக்கே சார்.
ம். எஸ்.
இப்போ ஒரு மெடிக்கல் காலேஜ்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அதுக்கப்புறம் தனியார் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ்னா 500 காலேஜ் இருக்கு, லா காலேஜ்னா ஒரு 25-30 காலேஜ் இருக்கு.
ஆமா. ம்.
ஸோ எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்ப நான் சொல்றேன், சுஜித்னு எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு, உங்களுக்கும் சுஜித்தை தெரியும்.
ஆமா, தெரியும்.
நான் சுஜித்தை எப்போதும் காமராஜன் சொல்லுவேன், காமராஜர்னே சொல்லுவேன்.
ம்.
1000 குழந்தைங்களை ஃப்ரீயா படிக்க வைக்கிறாரு. எவ்வளவு குழந்தைங்களை?
1000 குழந்தைங்கள.
1000 குழந்தைங்களை ஃப்ரீயா படிக்க வைக்கிறாரு.
நானே 4-5 பேரை சொல்லியிருக்கிறேன், அவங்க எல்லாம் படிக்க வச்சிருக்கிறார். நானே 4-5 பேருக்கு அவர்கிட்ட உதவி கேட்டு படிக்க வச்சிருக்கிறார். ம்.
டாப் காலேஜ்ல படிக்க வைக்கிறாரு.
ஆமா.
சாதாரண காலேஜ் இல்ல, பெரிய பெரிய காலேஜ்ல படிக்க வைக்கிறாரு.
ம்.
அவங்களுக்கு அமேசான், கூகுள் இது மாதிரி கம்பெனியில வேலை வாங்கி கொடுக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் யார சார் ஏமாத்துறீங்க? பூச்சாண்டி காட்டுற, ரிசர்வேஷன் போயிடுச்சு, பிராமணனுக்கு வாய்ப்பு போயிடுச்சுன்னு.
ம். ம்.
நீ மார்க் வாங்கினா சுஜித் சீட்டு வாங்கி தரான், சூர்யா சீட்டு வாங்கி தராரு, நீ படிக்கிற உனக்கு வேலை கிடைக்குது.
அவ்வளவுதான். ம். எஸ்.
யாரோ 73ல இருந்தவரை தேவையில்லாம எதுக்கு பேசுற?
ம். எஸ். சோ இது ஏற்புடையதல்ல அப்படி.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஈரோடுல எலெக்ஷன் வரப்போகுது, அதுல நிக்கிறதுக்கு அண்ணாமலைக்கு தைரியம் கிடையாது.
ம். ம். சரி. ம்.
எடப்பாடிக்கும் தைரியம் கிடையாது, அண்ணாமலைக்கும் தைரியம் கிடையாது, எடப்பாடிக்கும் தைரியம் கிடையாது.
எடப்பாடி.
ஸோ அண்ணாமலை பேச முடியாது, ஏன்னா அவர் கவுண்டரு. ஸோ குருமூர்த்தியும் ஹெச் ராஜாவையும் பேச வச்சு ஒரு டம்மி கேண்டிடேட்டா என்டி இவரை சீமானை பார்க்கிறாரு, நாம் தமிழரை வைக்கிறாரு.
ஓகே. நாம் தமிழர். ஓகே.
நாம் தமிழருக்கு இவங்களோட பேக்கிங் கிடைக்குது. அவன் வந்து நாம் தமிழருங்கிற கட்சி வந்து பிஜேபியோட பி டீம்னு ப்ரூவ் பண்றாரு.
ஓகே. சோ இதான் உண்மை அப்படின்னு இருக்கிறீங்க. நன்றி ஆனந்த்.
உண்மை தானே?
எஸ் எஸ், அதான் உண்மை. அது அந்த உண்மையை உரக்க சொல்லியிருக்கிறீர்கள். மிக்க நன்றி. சோ ஹிண்டன்பர்க்கில் தொடங்கி தமிழ்நாடு.
இன்னொன்னு சொல்லிடுறேன், ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
ஜாதி கணக்கு எடுக்கணும், ஜாதி கணக்கு எடுக்கணும்.
எஸ்,
அதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்ல.
யாரை மறைக்கிறீங்க? எந்த ஜாதியில எவ்வளவு பேரு எவ்வளவு பேர் இருக்கான்னு தெரியும், ரைட்டா?
எஸ்,
அதுக்கு ஏத்த ரெப்ரசன்டேஷன் அவங்களுக்கு கிடைக்கணும்.
கொடுத்துட்டு போங்க. எல்லா ஜாதிக்கும் கொடுங்க, இன்க்ளூடிங் பிராமணர்கள் எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
பிராமணர் 100 சீட்ல 2 டாப் டு பாட்டம் கொடுங்களேன்.
எல்லாருக்கும் டாப் டு பாட்டம் எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
பட் எனக்கு என்ன தெரியணும்னா, தமிழ்நாட்டுல எவ்வளவு தலித், எவ்வளவு மினிஸ்டர் இருக்கான், எவ்வளவு ஜட்ஜ் இருக்கான், எவ்வளவு போலீஸ்காரன் இருக்கான், எவ்வளவு இஸ்லாமியர் இருக்காங்க, இஸ்லாமியர்களுக்கு நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அந்த கிறிஸ்தவருக்கு நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு நாடார் இருக்காரு, நாடாருக்கு உரிய ரெப்ரசன்டேஷன் கிடைச்சிருக்கா, எவ்வளவு வன்னியர்கள் இருக்காங்க, வன்னியர்களுக்கு கரெக்டா.
எஸ். ம். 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 ம்.
அது மாதிரி எல்லா ஜாதிக்கும் எடுத்துருங்களேன்.
எஸ்.
நம்ம என்ன சொல்றோம், ஒரு சர்வே எடுத்துருவோம், வீடு வீடா போய் கேட்டுருவோம், சர்வேயை நம்ம எடுத்துப்போம், யார் யாரு கவர்மெண்ட் பதவியை என்ஜாய் பண்றான்னு பார்ப்போம்.
ம். ம்.
சமமா பிரிச்சு கொடுத்துட்டா இந்த ப்ராப்ளமே கிடையாது. அப்புறம் எதுக்கு
ப்ராப்ளமே சால்வ்டு.
பெரியாரு சொன்னாரா, இல்ல சுப்பராயன் சொன்னாரா, இல்ல ராஜாஜி சொன்னாரான்னு எதுக்கு பேசுற?
எஸ்.
இப்ப என் தலைவன் என்ன சொல்றான், ராகுல் காந்தி என்ன சொல்றான், யோ இதெல்லாம் விடு, அவரும் பிராமணன் தான், ரைட்டா?
ம். ம்.
என்ன சொல்றாரு, எந்தெந்த ஜாதி எவ்வளவு இருக்குன்னு பாத்துருவோம், அந்த ஜாதிக்கு ஏத்த மாதிரி கொடுத்துட்டு போயேன், என்ன இருக்கு, எதுக்கு பயப்படுறாங்க, எதுக்கு பயப்படுறீங்க?
ம். எஸ். சோ அதுதான் தீர்வு. எஸ், அத எஸ், கண்டிப்பா. ஏன்னா கணக்கெடுத்தா உண்மை வெளியில வந்துரும்ல, அதுக்குதான் பயம்.
அதான் <laughs> கணக்கு எடுத்தா உண்மை வெளில வந்துடும்.
அந்த பயம் தான். எஸ், யாரு வெளில வந்துருங்கிற பயம். எஸ், அந்த பயத்திற்காக பல ஜால்ஜாப்புகளை சொல்லுகிறார்கள். மக்களை சாதியாக பிளவுபடுத்துவதா அப்படி இப்படிங்கிறாங்க.
அதுக்காக தான்
எஸ்.
இவர் தொழில்ல பேசுறது தான் இவர் தொழில். யாரோட தொழில்?
ம்.
சீமான் தொழில் பேச்சாளர், பெரிய பேச்சாளர்.
நிச்சயமா. ஆமா. ஆமா.
ஏவி விட்டு பேச வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஆமா. எஸ்.
ஒரு காலத்துல காங்கிரஸ் ஜெயிக்க தான் போகுது, ஜாதி கணக்கு வரதான் போகுது, எல்லா ஜாதிக்கு இருக்கிற ரைட்ஸ் வரதான் போகுது.
ரொம்ப ம்.
நான் ஒரு பிராமணனாவே சொல்றேன், நியாயமா நடக்கும்.
ரைட். ரொம்ப நன்றி ஆனந்த்.
கொஞ்ச நாள் தள்ளி போடலாம், ஒரு 5 வருஷம் தள்ளி போடலாம்.
எஸ் எஸ்.
ஆனா ஒரு நாளைக்கு உண்மையை நிச்சயமா இது நடந்துதான் தீரும்.
ஆனா நிச்சயமா இது நடக்கும். நன்றி திரு ஆனந்த். தொடர்ந்து உங்கள் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். மிக விரிவாக, நேர்த்தியாக, நேர்மையாக நெஞ்சில் பட்டதை உரக்கச் சொன்னீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்ச நேர்ந்த நன்றி.
நன்றி.
திரு ஆனந்த் எப்பொழுதுமே மனதில் பட்டதை ரொம்ப நேர்த்தியாக, தெளிவாக, துணிச்சலாக சொல்லக்கூடியவர், தரவுகளோடு பேசக்கூடியவர். அந்த விதத்தில் இந்த பேட்டியும் அவ்வாறே அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். அவருக்கும் நன்றி, பார்த்த நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒருமுறை Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.